உங்க வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா ரத்த பீஜனோடு நடக்கின்ற சண்டை தான். உங்க தியானமெல்லாம் ரத்த பீஜனோடு நடக்கிற சண்டை தான். அதனாலதான் நீங்களாம் சாதாரணமா எல்லாரும் தியானத்துல உட்காந்துருக்கும் பாருங்க, அவங்க உள்ள பெரிய போராட்டமே நடந்துட்டு இருக்கும். உள்ள என்ன நடக்குது ஆனா வெளியே தெரியும். ராமகிருஷ்ணனுக்கு எந்த போராட்டமும் இல்லை, எல்லாவற்றிலும் மனம் ஒடுங்கி விட்டது. ஆனா இந்த ஒரு விஷயம் முன்னாடி ஆழமா நிக்குது. காளி 4 கரங்களோடு, கபாலம் கத்தியோடு, அபய வரதத்தோடு அன்னை காளியினுடைய வடிவம் முன்னாடி நிக்குது. ராமகிருஷ்ணன் கண்ணை திறக்கிறார். திறந்து சொல்றாரு, மீதி எல்லாமே போயிருச்சு, அந்த ஒரு மூர்த்தாந்தம் அப்படியே நிக்குது, என்னால என்ன பண்றதுன்னே தெரியல. தோத்தாபுரி சொல்றாரு, எதையுமே அனுமதிக்க முடியாது, அதையும் அழிச்சாகணும், அழி. ராமகிருஷ்ணன் திரும்ப திரும்ப ட்ரை பண்றார். ஒரு தரம் இல்ல, ரெண்டு தரம் இல்ல, 3 நாட்களாக உட்கார்ந்து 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 முயற்சி பண்றாரு. மனம் முழுவதும் இந்த காளியை கண்டவுடன் கரைந்து விடுகின்றது. அந்த காளியை தாண்டி போகணும் அப்படின்னா கூட மனம் வேணும் இல்லையா, அதுவே அங்க இல்லை. எப்படி போறது? அன்பே உருவாம் அன்னை காளியை அறிந்தவர் யாரோ உலகம் தனிலேன்னு அதிலே கரைஞ்சு போயிடுறாரு. அதை தாண்டி போக மாட்டேங்குது. ஆனா தோத்தாபுரியும் அங்க பக்கத்திலே உட்கார்ந்துட்டு இருக்காரு. கடைசியா வெறுத்து போய் ராமகிருஷ்ணன் சொல்றாரு, வேண்டாம் விட்டுருங்க, நான் அந்த உருவத்தோடையே வாழ்ந்துடுறேன்னு. அப்பதான் தோத்தாபுரி சொல்றாரு, கூடாது, உருவத்தோடு இருந்தினா என்னைக்கா இருந்தாலும் வடிவம் உடையதும் பெயருடையதும் எதுவாக இருந்தாலும் அதுக்கு அழிவு இருந்தே தீரும். அதனாலதான் நம்ம ஹீலர்கள், தியான சிகிச்சையாளர்கள் எல்லாருக்கும் ஆனந்தகந்த தீட்சை அளிக்கும் பொழுது தெளிவா சொல்லுவோம், சாமி வடிவத்தை கூட தியானம் பண்ணக்கூடாது. எந்த வடிவத்தை தியானம் செய்தாலும் அது அழியக்கூடியதுதான். சாமியினுடைய சக்தியை பிடிக்கணும், வடிவத்தை பிடிக்கக்கூடாது.
வடிவத்தை தாண்டும் பொழுது அந்த சக்தியை பிடிக்க முடியும். ஆரம்பத்துல நீங்க உங்களை வடிவம்னு நினைக்கிறப்போ அப்ப சாமியினுடைய சக்தியும் வடிவம் தாங்கி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனா அதுக்கு ஒரு நிலைக்கு பிறகு உங்களுக்கும் வடிவம் கிடையாது, சாமிக்கும் வடிவம் கிடையாதுங்கிற சத்தியம் உங்களுக்கு உணர்த்தப்பட வேண்டும். ரெண்டு பேரும் வடிவத்தை தாண்டும் பொழுது வடிவம் கடந்த ஒரே சக்தியாக இணைந்து விடுகிறோம். யானையும் பூனையும் ஒரே களிமண்ல செய்யப்பட்டது. அந்த யானைங்கிற வடிவம் இருக்கிற வரைக்கும் தான் அது யானை, பூனைங்கிற வடிவம் இருக்குன்னா அது பூனை. அந்த வடிவத்தை இரண்டும் இழந்தா ரெண்டுமே ஒரே களிமண் தான். அந்த மாதிரிதான் சிஷ்யன்ற வடிவத்தை நீங்க பிடிச்சிருக்க, உங்க மூர்த்தாந்தத்தை நீங்கள் பிடித்துக் கொண்டிருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் சீடர். எனக்கு ஒரு மூர்த்தாந்தம் உண்டுன்னு நீங்க கற்பனை பண்ணி பார்க்கிற வரைக்கும் தான் நான் குரு. எப்போ உங்களுடைய மூர்த்தாந்தத்தையும் என்னுடைய மூர்த்தாந்தத்தையும் உங்களால் விட முடிகிறதோ அப்போ நீங்களும் நானும் ஒரு உணர்வாக மாறிவிடுகிறோம். என்னுடைய மூர்த்தாந்தத்திற்குள் உங்கள் மூர்த்தாந்தத்தை கரைப்பது பக்தி, என்னுடைய மூர்த்தாந்தத்தையும் கரைத்து விடுவது முக்தி. எப்போ உங்கள் மூர்த்தாந்தம் என்னுடைய மூர்த்தாந்தத்துல கரையுதோ அது பேர் பக்தி. என்னுடைய மூர்த்தாந்தத்தையும் கரைத்து விடுவது முக்தி. இங்க அந்த கடைசி வேலையத்தான் செய்யணும்னு தோத்தாபுரி சொல்றாரு ராமகிருஷ்ணரை. அப்பா, உன்னுடைய மூர்த்தாந்தத்தை காளியின் மூர்த்தாந்தத்தில் கரைத்து விட்டாய் நீ, அதுல சந்தேகம் இல்லை, பக்தி மலர்ந்து விட்டது, நடந்து விட்டது. இப்ப ஆனா என்ன ஆகணும்? முக்தி நடந்தாக வேண்டும். ராமகிருஷ்ணன் எவ்வளவு முயற்சி பண்ணியும் முடியல. அவர் காளிகிட்டே போய் முறையிடுறார். அப்ப காளி சொல்றாரு, குருவாக நானே வழிகாட்டுவேன், குரு சொல்றதை செய்யணுன்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுடைய பக்தி ஆழமானதாக இருந்தால் கடவுள் பக்தி, தெய்வ பக்தி குரு பக்தியாக மாறும், குரு பக்திக்கு வழிகாட்டும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மாமரம் பழுத்த உடனே என்னடா இந்த மரத்தை நான் எதுக்காக நட்டனோ அது வேற, ஆனா இந்த மாதிரி பழம்பழமா வந்திருக்கே இது என்ன அப்படின்னு ஒரு சந்தேகப்பட்டானா அந்த மூடன் எப்படி அந்த மாமரத்தின் பலனை அடையாமல் போகிறானோ அந்த மாதிரி தெய்வ பக்தி குரு பக்தியா பழுக்கும் போது அதை உள்வாங்கிக் கொள்ளாத மனிதர்கள் தெய்வ பக்தியின் பலனையே இழக்கின்றார்கள்.
தெய்வ பக்தி பண்ணியிருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில அது பார்த்தீங்கன்னா கடைசியில குரு பக்தியா மாறும். குரு பக்தியா மாறுறதுக்காக தான் தெய்வ பக்தி பண்ணியிருக்கீங்க. ஆனா தெய்வ பக்தியையே குரு பக்தி அடையாம இருக்க தடையா மாத்திராதீங்க. பல நேரத்துல மூட மனம் அப்படிதான் பண்ணும். நமக்கு இதெல்லாம் எதுக்குப்பா, ஏதோ வடபழனி முருகனை கும்பிட்டுட்டு இருக்கிறோம், அதே கும்பிட்டு இருந்ததெல்லாம் விட்டுருப்பா, எதுக்கு இன்னொரு குருவெல்லாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு எதுக்குப்பா இந்த மரத்துல வர பழமெல்லாம், ஏதோ மரத்தை நட்டோம் தண்ணி ஊத்தணும் அப்படியே இருந்துடலாம்ப்பா, அது வர்றது எங்கேயோ கீழே இருந்துட்டு போட்டும்பா, அதை பறிச்சு சாப்பிட்டு உடம்புக்கு ஒத்துக்குமோ ஒத்துக்காதோ யாருக்கு தெரியும்? பைத்தியக்காரன் அப்ப ஏன் தினந்தோறும் தண்ணி ஊத்துறான்னு அவனுக்கே தெரியல. நமக்கு என்னப்பா, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தண்ணி ஊத்தணும், தண்ணி பாய்ச்சணும், உரம் போடணும், அதை பண்றோம், போதும் விடு. பைத்தியக்காரா, இதெல்லாம் செய்யறதே பழுக்கிற பழத்தை ருசித்து அனுபவிப்பதற்காகத்தான். அது தெரியாமல் இதை மட்டும் செய்யறவங்க மாதிரி ஆன ஆளுங்க தான் நமக்கு எதுக்குப்பா இந்த தெய்வம், ஆன்மீகம், சன்னியாசிகள் இதெல்லாம், ஏதோ டெய்லி இந்த கோயிலுக்கு போயிட்டு வரோம், இந்த முருகனை கும்பிட்றோம், இதே போதும் அப்படின்னா என்ன அர்த்தம்? தெய்வ பக்தி குரு பக்தியாக பழுக்கும் பொழுது பழத்தை தழுவ விட்டவர்கள், பழத்தை நழுவ விட்டவர்கள், பழத்தை தவற விட்டவர்கள். ராமகிருஷ்ணன் ரொம்ப புத்திசாலி. தெய்வ பக்தி குரு பக்தியாக மாறும் பொழுது அந்த பழத்தை நழுவ விடவில்லை, தவற விடவில்லை. வந்து சொல்றாரு, காளி அம்மா சொல்லிட்டா நீங்க என்ன சொன்னாலும் நான் அதே அப்படியே செய்யறேன், நீங்க தான் வழிகாட்டணும். தோத்தாபுரி ரொம்ப அழகா சொல்றாரு, மனம் முழுவதையும் ஒரு வாளை போல பாவனை செய்து காளியினுடைய இந்த வடிவமான மூர்த்தாந்தத்தை வெட்டி விடு அப்படிங்கிறாரு. ராமகிருஷ்ணனுக்கு அடிவயிறு கலங்கி விட்டது. ஐயோ, எந்த வடிவத்தை காலை முதல் இரவு வரை 24 மணி நேரம். இன்னொன்னு, தூக்கத்துல கூட கனவுல கூட நீங்க எதை தியானம் பண்றீங்களோ அது மட்டும்தான் உங்க பாகமா மாறிடும். கனவில் கூட தூக்கத்தில் கூட ராமகிருஷ்ணன் வேற சிந்தனை இல்லாம காளியே தியானம் பண்ணிருக்கு. அதனாலதான் காளி தவிர வேற ஒரு மூர்த்தாந்தமும் இல்லை உணர்வுல. அந்த நிலைக்கு வரணும்னா எத்தனை ஆண்டு காலம் ஒருமுகப்பட்ட மனத்தாலே உணர்வாலே இரவு பகலெல்லாம் பாராது தியானித்து நாம் கண்ட தரிசனம் உருவாக்கி வைத்த இந்த உணர்வு இதை போய் வெட்டுறதா? அது எப்படின்னா, நீங்க உங்க வாழ்க்கை முழுவதும் சம்பாரிச்சு வச்ச சொத்தை ஒரே வினாடியில தூக்கி கங்கையில கொட்டுற சொல்றது சமம். சொத்தாவது நீங்க கொட்டலனாலும் தானா வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போயிடும். ஆனா இந்த தரிசனம் யாரும் எடுத்துட்டு போக முடியாத விஷயம். அதை விட பெரும் சொத்து. ஆனா அதை வெட்டுங்கிறாரு. ஸ்திரத்தன்மை வைராக்கியத்தினால ராமகிருஷ்ணர் அதை ஏத்துக்கிறார். ஏத்துக்கிட்டு மனச ஞானம்ங்கிற ஒரு வாளாக பாவித்து இந்த காளியினுடைய வடிவத்தை இரண்டாக இருகூறாக வெட்டுகிறார். வெட்டுன அந்த வினாடியே தன்னுடைய மூர்த்தாந்தம் ஏற்கனவே பக்தியினாலே காளிக்குள்ளே கரைந்து போயிருந்ததாலே காளியின் மூர்த்தாந்தத்தை கடந்த அந்த வினாடியே முக்திக்குள் கலந்து விடுகின்றார், முக்திக்குள்ளே மறைந்து விடுகின்றார். அருமையான பரவச நிலை, ஞான பரவசத்தை நித்யானந்த நிலைக்குள்ளே நிறைகின்றார். இந்த தியான நுட்பத்தை உணர்ந்து கொண்டீர்களானால் ராமகிருஷ்ணன் அடைந்த ஞான அனுபவம் புரியும். ராமகிருஷ்ணனின் ஞான அனுபவத்தை புரிந்து கொண்டீர்களானால் இந்த தியான நுட்பம் புரியும். இந்த கருத்தை, இந்த சத்தியத்தை உள்வாங்குங்கள். ஆக்ஞா சக்கரத்தில் உங்களுடைய உணர்வை ஒன்றாக்கி பல வடிவங்களாக தெரியும் மனதை ஒருமுகப்படுத்திய சக்தியினாலே உங்கள் வடிவமாக இருக்கின்ற அந்த மூர்த்தாந்தத்தை அழித்து அதை தாண்டி செல்வதன் மூலமாக பொங்குகின்ற அந்த ஆனந்த ஸ்புரணத்தை, நித்யானந்த ஸ்புரணத்தை, பரவச நிலையை, அருமையான ஒரு வார்த்தையை ஈஸ்வரன் இங்க உபயோகப்படுத்துறார். சர்வோர்த்வே அப்படின்னா மேல் நோக்கி பொங்குவது, ஊர்த்வம்னா பொங்குவது, அந்த நித்யானந்த நிலையை அடைவீர்களாக அப்படின்னு ஈஸ்வரன் சொல்றார். ஆழமான சத்தியம், ரொம்ப எளிமையான சத்தியம். ஸ்ரத்தையோடு இப்ப கேட்டீங்கன்னாலே போதும், இந்த வார்த்தை, இந்த சத்தியங்கள் உங்களுக்குள்ள பல்வேறு விதமான தெளிவை ஏற்படுத்தும். கண்ணை மூடனே உங்களை பத்தி உங்களுக்கு உங்களுடைய ஒரு மூர்த்தாந்தம் உங்களுக்குள்ள தெரியும். ஒரு வடிவம், குண்டாவோ ஒல்லியாவோ நேராவோ உங்களை பத்தி நீங்க என்ன கருத்து வச்சுக்கணும் அது தெரியும். அதை மாத்தினீங்கன்னா உங்க உடம்பையே மாற்ற முடியும். குண்டா இருக்கிறவங்க ஒல்லியான மூர்த்தாந்தம் இருக்க மாதிரி பாவனை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உடம்பு இழைச்சு போகும். மூர்த்தாந்தத்தின் வடிவத்தையும் அளவையும் தன்மையையும் ஒளியையும் மாற்றுவதன் மூலமாக உங்க உடம்பையே மாற்ற முடியும். இது உடல் ஆரோக்கியத்துக்கு. ஞான அனுபவத்துக்கு மொத்தமா அந்த மூர்த்தாந்தத்தை தூக்கி உடைச்சிருங்க. இதை தாண்டி சென்றீர்களானால் ஞான அனுபவத்தோடு இருப்பீர்கள். மூர்த்தாந்தம் இல்லாது மூர்த்தி மட்டும் நடமாடுவதுதான் ஜீவன் முக்தின்னு சொல்றேன். மூர்த்தாந்தம் இல்லாத மூர்த்தி ஜீவன் முக்தி. மூர்த்தாந்தம் இல்லாத மூர்த்தியை தான் ஜீவன் முக்த நிலைன்னு சொல்றோம். மூர்த்தி இல்லாத மூர்த்தாந்தம் தான் பேய் நிலைன்னு சொல்றது. மூர்த்தி இல்லாத மூர்த்தாந்தம் பேய் நிலை, மூர்த்தாந்தம் இல்லாத மூர்த்தி ஜீவன் முக்தி நிலை. மூர்த்தாந்தமும் இல்லை மூர்த்தியும் இல்லைன்னா அது விதேக முக்தி நிலை. ஆழமான இந்த சத்தியம் மனதை சலனமற்றதாக்கி, சலனமற்றதாக்குவதால் ஏற்படுகின்ற சங்கல்ப சக்தியால் உங்கள் மூர்த்தாந்தத்தை உடைத்து ஆக்ஞா சக்கரத்தை கடந்து அனைத்திற்கும் மேல் நோக்கியதாக எங்கும் பரவும் நித்யானந்த நிலையை உணருங்கள். ஒரு சில நிமிடங்கள் அப்படியே ஆழ்ந்து உட்கார்ந்து இந்த கேட்ட வார்த்தைகள் உங்களுக்குள், கேட்ட சத்தியம் உங்களுக்குள் ஊற அனுமதியுங்கள். ஏன்னா இந்த சத்தியங்கள் கேட்டு அந்த வினாடி உட்கார்ந்து அதை ஊற அனுமதிச்சாலே உங்களுக்குள்ள வேர் பிடித்து விடும். இந்த சத்தியம் உங்களுக்குள் வேர் பிடிக்கட்டும். கண்களை மூடி அமைதியோடு அமருங்கள். கேட்ட இந்த வார்த்தைகள், இந்த சத்தியங்கள் உங்களுக்குள் சென்று வேர் பிடிக்கட்டும்.
நல்லது. மெதுவாக கண்களை திறக்கலாம். இந்த கருத்துக்களை கேட்பது மட்டுமல்ல, கேட்ட உடனேயே அதை உள் முழுகுவது தீட்சையை ஏற்படுத்தும், தீட்சையை நடத்தி வைக்கும். கருத்துக்கள் வேறுபிடித்து விடும். கொஞ்ச நேரம் கழிச்சு மனம் திரும்ப அலைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் திரும்ப என்ன பண்ணணும்? சத்தியங்களை கேட்க துவங்க வேண்டும்.
இந்த தியானத்தை இரண்டு விதங்களிலே செய்யலாம். ஒன்று, காலையிலிருந்து இரவு வரை நாள் முழுவதும் உணர்வை ஆஞ்ஞையிலே ஒன்று வைத்து ஒன்றாக்கி உங்களை பத்தி நீங்க வச்சிருக்கிற அந்த படம், உங்களை பத்தி நீங்க வச்சிருக்கிற அந்த கருத்து உணர்வுக்கு வராமல் பார்த்து கொண்டே இருப்பது. வரும்பொழுதெல்லாம் அதை கீழே போட்டுறது. வெறும் காலியான ஒரு பலூன் மாதிரி உங்களுடைய உடல் நடந்து கொண்டிருக்க வேண்டும். ஆள் இல்லாத வெறும் காலியான ஒரு பலூன் மாதிரி உங்க உடம்பு நடந்து கொண்டிருப்பது. அது மாதிரி எப்பவும் தியானம் பண்ணிட்டே இருக்கிறது, அந்த உணர்விலேயே இருப்பது, அதுதான் உண்மை. நீங்க அகங்காரத்தினால இந்த உடம்பை பிடிச்சுக்கிட்டு இந்த உடம்பு உங்க கண்ட்ரோல்ல இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்கீங்க. அது சத்தியம் கிடையாது. சத்தியம் காலியான இந்த உடல் உலவிக் கொண்டிருக்கிறது. 9 ஓட்டை உடைய ஒரு பலூன், அவ்வளவுதான். காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த ஓர் பையடான்னு காற்றடைத்த பையங்கிற உணர்வோடையே நாள் முழுவதும் இருப்பது இந்த தியானத்தை வாழுகின்ற ஒரு முறை. ரெண்டாவது ஒரு மெத்தடு, நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அமர்ந்து உணர்வு முழுவதையும் ஆஞ்ஞையில் ஒன்றாக்கி உங்களை பற்றி நீங்க வச்சிருக்கிற அந்த கருத்தான அந்த மூர்த்தாந்தம் உங்க உணர்வு அந்த மேலே எழாமல் பார்த்து கொண்டே இருப்பது. எந்த எண்ணமுமே மூர்த்தாந்தத்துல தான் எழ முடியும். மூர்த்தாந்தம் எழாமல் பார்த்து கொண்டால் எந்த எண்ணமும் எழ முடியாது. உணர்வை ஒன்றாக்கி அந்த மூர்த்தாந்தத்தை அழித்து அதை தாண்டி பிரபஞ்ச பெருவெளியான ஆனந்தத்திற்குள் கலப்பது. இது வரும்பொழுதெல்லாம் அழிச்சு அதை தாண்டி போனீங்கனாலே போதும், அந்த நித்யானந்த நிலை மலர்ந்து விடும். இந்த ரெண்டு விதத்துல இந்த தியானத்தை கடைபிடிக்கலாம். இது நித்திய சூத்திரம் மற்றும் தியான சூத்திரம். நித்திய சூத்திரம்னா 24 மணி நேரமும் கடைபிடிக்கக்கூடிய சத்தியம். தியான சூத்திரம்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் செய்யக்கூடியது. இது 24 மணி நேரமும் கடைபிடிக்கவும் முடியும், ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அமர்ந்து செய்யவும் முடியும். இதை நித்திய சூத்திரமாகவும் தியான சூத்திரமாகவும் கடைபிடிக்கலாம். கடைபிடிப்பதன் மூலமாக நித்யானந்த நிலையை அடைந்து நித்யானந்தமாகிடுங்கள்.